தீபாவளிக்கு கிராசரி ஐட்டம்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து தீபாவளிக்கு பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் குலாப் ஜாமுன் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் குலாப் ஜாமுன் மிக்ஸும் வாங்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நாங்கள் வந்து நிறைய பிளான் பண்ணலை, சிம்பிளாக தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் தீபாவளிக்கு இந்த மெனு தான் நாங்கள் ஃபிக்ஸ்டாகவே செய்வோம். இந்த வருஷம் வந்து குலாப் ஜாமுன் வந்து நான் எப்போவுமே அங்கர்மா வாங்கி தான் செய்வேன். இந்த முறை வந்து குலாப் ஜாமுன் மிக்ஸ் பேக்கெட்டே வாங்கிட்டேன். ரெண்டு பேக்கெட் வந்து ஒன் பை, அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஆஃபரில் ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே ஸ்ரீலங்கன் கரன்சிக்கு தான் சொல்கிறேன். இது வந்து தூள் உப்பு, இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூறுரூபா. பிரியாணி மசாலா நான் வந்து சக்தி வாங்கியிருக்கேன். இங்கே வந்து சக்தி தான் அதிகமாக கிடைக்கிது. ஆச்சி மசாலாவும் நல்லாயிருக்கும். பட் இங்கே எனக்கு கிடைச்சதை நான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் இரநூத்தி அறுபது ரூபா. இது வந்து எள், கொஞ்சமாக முறுக்கு சுடலான்னு சொல்லிட்டு எள் வாங்கினேன். அப்புறம் இது வந்து ஓமம். இது வந்து இடியப்பமாக நான் வந்து வெள்ளை அரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன் முறுக்கு சுடுறதுக்காக. சிவப்பு அரிசி மாவு வந்து ரெகுலராகவே எங்ககிட்ட இருக்கும், நான் வந்து அதை யூஸ் பண்ணலை. முறுக்குக்கு வந்து வெள்ளை மாவு நல்லாயிருக்கும். இதில் வந்து தோசை, பிட்டு, முறுக்கு, அப்புறம் பலகாரம் இதெல்லாம் எழுதியிருக்காங்க, அதுலேயே எழுதியிருக்காங்க. ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் வந்து ஃபார்ச்சூன் ஆயில் தான் வாங்கியிருந்தேன். ரெகுலராக நாங்கள் வந்து கோகோனட் ஆயிலும் யூஸ் பண்ணுவோம். பிரியாணிக்கு கோகோனட் ஆயில் நல்லா இருக்காது, அதனால தான் ஃபார்ச்சூன் ஆயில் வாங்கிட்டேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. பாஸ்மதி அரிசி வந்து பேக்கெட்டில் ஃபார்ச்சூன் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. அதெல்லாம் போனோன்னா ரொம்ப எக்ஸ்பென்ஸாக இருக்குது. அதனால் நாங்கள் இந்த தடவை லூஸில் இருக்கிற பிரியாணி அரிசியை வாங்கிட்டோம். இது வந்து கேஷ்யூ நட்ஸு, முந்திரி. இது வந்து வேர்க்கடலை. நாங்கள் இது எதுக்காக வாங்கினோன்னா காரா பூந்தி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ காரா பூந்திக்கு நான் இதை வந்து ஃப்ரை பண்ணி போடணும், அதுக்காக வாங்கினேன். எல்லாத்தையும் ஒரே நாள்லாம் செய்ய மாட்டேன், டைம் இருக்கும்போது அப்பப்போ செய்யலான்னு சொல்லிட்டு. இது வந்து பாசி பருப்பு. சில பேர் பைத்தம் பருப்புன்னு சொல்லுவீங்க, சில பேர் வந்து பச்சை பருப்புன்னு சொல்லுவீங்க. இங்கே வந்து பயத்தம் பயறு அப்படின்னு கேட்டாலே தருவாங்க. பயத்தம் பருப்புன்னு கேட்டாலும் தருவாங்க. தோல் நீக்கினது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினா தான் இந்த மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா மேலே ஃபுல்லாக தோலோடையே கிடச்சிரும். ஸோ அது வாங்கினா பெரிய வேலை, அதை வறுத்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் புடச்சி அதை எடுக்கிறது பெரிய வேலை. அதனால் நான் வந்து இதுதான் வாங்குவேன். ஆனால் நார்மலாக இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்தான். ஸோ அவங்க கட்டின மாதிரி கட்ட முடியல, நான் சும்மா கட்டி வைக்கிறேன் இப்போதைக்கு. எல்லாமே நான் அந்தந்த பாக்ஸில் அப்புறமா போட்டு வச்சுருவேன். இது வந்து வெள்ளை பச்சரிசி. இது எதுக்காக வாங்கினேன்னா பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன்.
இத்தனை வெரைட்டி சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் ஒரே நாளில் செய்வேன்னு நினைக்காதீங்க. பி தீபாவளிக்கு வந்து பிரியாணி மட்டும்தான், குலாப் ஜாமுன் செய்யலான்னு பிளான் பண்ணேன். மிச்ச ஸ்நாக்ஸ்லாம் வேறு வேறு டேஸில் வந்து செய்வேன். அதோட ரெசிபி வீடியோ உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். இல்லைன்னா நான் மேக்ஸிமம் ரெசிபி வீடியோ எடுக்கிறது இல்லை. இது வந்து கல் உப்பு. கல் உப்போட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா. இஞ்சி வந்து பிரியாணிக்காக வாங்கினது. இது வந்து சீனி. சீனி வந்து குலாப் ஜாமுனுக்காக வாங்கினது. இது ஏலக்காய். ஸோ அவ்வளோதான் நான் க்ராசரி வாங்கியிருக்கேன். அப்புறம் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நிறைய தேவைப்படாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இவ்வளோ தான் தேவைப்படும். பச்சை மிளகா மெயினாக தேவை. ஸோ கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நாங்கள் வாங்குறதே கிடையாது. ஏன்னா அது வந்து எல்லா டைமும் கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில ஃபுட் சிட்டியில் கிடைக்கும். இதுக்காக போய் தேடி நாங்கள் வாங்குறது இல்லை. வந்த புதுசில் பார்த்திங்கன்னா புதினா இல்லைன்னா பிரியாணியே செய்ய மாட்டேன். தேடி கண்டுபிடிச்சி அதை வாங்கி வச்சுட்டு தான் செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸு Srilankaவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்ததுனால இந்த புதினா ரொம்ப முக்கியமாக அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் புதினா வாங்குறதே விட்டுட்டேன். எப்பயாவது எங்கேயாவது பார்த்தா தான் நாங்கள் வாங்குறது, பிரியாணிக்காகலாம் வாங்குறது கிடையாது. புதினா போட்டால் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் புதினா இல்லாத போது ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அந்த ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு இந்த பிரியாணி மசாலாலேயே இருக்கும். ஸோ ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.